அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டில் தான் நினைக்கிறோம். அதாவது மக்கள்கிட்ட ஒரு முக்கியமான கருத்து சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
அதாவது இங்கே உள்ள போர்டுகளில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கன்னட மொழிகள், அதாவது தன்னுடைய தாய்மொழி கர்நாடகாவுடைய தாய்மொழி கன்னடத்தில் போர்டு போட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஏர்போர்ட்டில் இல்லை ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டில் உள்ள கடைகளில் இந்த மாதிரி ஒரு தமிழில் எழுதிருக்கு பார்த்துருக்கீங்களா? ஆனால் இங்கே இந்த கடை மட்டும் கிடையாதுங்க, எல்லா கடைகள்லையும் முதல்ல வந்து அவங்களுடைய தாய்மொழியை போட்டுட்டு தான் இங்கிலீஷே போடுறாங்க. எத்தனையோ வந்து கடைகள் இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து கர்நாடகாரவங்களை வந்து மொழி வரி பிடிச்சவங்க, மொழி வரி பிடிச்சவங்க நம்ம பேசுகிறோம். அதை மொழி வரி கிடையாது, ஒரு பற்று, மொழி பற்று, அதுதான் உண்மை. தன்னுடைய தாய்மொழியை வந்து முதன்மையாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய எண்ணம். அதே மாதிரி நம்மளும் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய தாய்மொழிகளை முதன்மையாக கொண்டு வரணும். இந்த பாருங்க, இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான். இந்த மாதிரி எல்லா கடைகள்லையும் பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், எல்லா கடைகள்லையும் கன்னடம் இல்லாத கடைகளே இல்லை. அதனால் நீங்களும் வந்து மக்களாகிய நம்ம தான் வந்து இது முதல்ல வந்து மக்கள்கிட்ட எடுத்து போய் சொல்லணும். கடைகளில் தமிழில் முதல்ல நம்ம வந்து மாறினாதான் மற்றவங்க மாறுவாங்க. முதல்ல நம்ம மாறணும். அதனால் வியாபாரிகள் எல்லாருமே கடைகளில் தமிழ் மொழிகளில் போடுவீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, நம்மளுடைய தாய்மொழி தமிழுக்கு நல்லது. பெங்களூரில் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த மாதிரி அவங்களுடைய தாய்மொழியை வந்து போர்டில் போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஏர்போர்ட்டில் இதே மாதிரி கடை தமிழில் எழுதிருக்கு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க சான்ஸே இல்லை. இதெல்லாம் பார்த்து தமிழ்நாடு மக்கள் திருந்துங்க. தமிழ்நாட்டில் கடை வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, தாய்மொழியில் வைக்கணுங்க. இதை பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ், கன்னடம், கன்னட மொழி தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. எல்லா கடைகள்லையும் கன்னட மொழிகள் எழுதியிருக்காங்க பாருங்க, எல்லா மொழிகள்லையும். எப்படி இருக்கு நீர்வீழ்ச்சி? செம்மையா இருக்கா?
மரம் செடிகள்லாம் பாருங்க, கொடியை பாருங்க, சூப்பராக இருக்கா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு, எமிகிரேஷன்லாம் முடிச்சுட்டு இதை கிளம்பி உள்ளே போயிட்டு இருக்கோம். ஆமாம், பெங்களூரு ஏர்போர்ட்டு செம்மையாக தான் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. நம்ம பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு உள்ளே நிற்கிறாங்க. சரியான லொக்கேஷனாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஏர்போர்ட் வந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி, நல்ல நீர்வீழ்ச்சியாக இருக்குது இங்கே வந்து. இங்க பார்த்தீங்களா, மரம் செடி கொடி எல்லாம் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. நமக்கு ஒரு 3 மணி நேரம் டயம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்தை எப்படியாவது ஓட்டுறதுக்கு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே இங்கிலீஷும் கன்னடம், அது மெயினாக கன்னடம் தான், ரெண்டாவது தான் இங்கிலீஷு. ஹிந்திக்கெல்லாம் வந்து இடமே இல்லை, ஏதாவது ஒரு மூலையில் போட்டிருப்பாங்க ஹிந்திலாம். நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு சொம்பு அடிக்கிறதுக்கு ஒரு 4-5 பேர் வருவாங்க. இந்த பாருங்க, இங்கிலீஷ் வருதா, கன்னட மொழி. இங்கே இங்கிலீஷு கன்னடம் மட்டும்தான். இந்த பாருங்க.
बैगा में नमाज पढ़ना।
நான் வந்து நம்ம ஃப்ளைட்டில் உட்காந்துச்சு. ஃப்ளைட் வந்து எடுக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யி. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அதாவது Madurai to Bangalore, Bangalore to Jeddah. ஊரை விட்டு கிளம்பியாச்சு. அதாவது இந்தியாவில் கடந்த ஒரு மாதமாக வந்து இருந்தாச்சு. லீவை முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜித்தாவுக்கு கிளம்பியாச்சு. ஆமாம், ஏர்போர்ட் நின்றுக்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக நம்ம வந்து நம்ம பயணம் சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ப்ரேயர் பண்ணுங்கள். அப்புறம் சவுதி அரேபியா ஜித்தாவில் வந்து சந்திப்போம். ஏன்பா, என்ன பையன்? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.